ஒரு காலத்தில் லண்டன்லேருந்து இலங்கையில் இருக்காக்கிட்ட கேட்டவங்கள அப்படி ஓகே எல்லாமே ஓகே கவனமாக இருக்கீங்களோ, இப்படி போய் பார்த்து வெளியில் போங்கோ கவனமாக இருங்கோண்டுலாம் சொன்னவங்க. இப்போ இலங்கையிலேருந்து கேட்குறாங்க வெளியே போகிறேன்னா பார்த்து தம்பி போகிறேன்னு சொல்கிறாங்க, தம்பி வெளியில் போகல பார்த்து போகணும்.
உலகத்தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தாயகத்திலிருந்து பிரித்தானியாவில் இருக்கும் உறவுகளுக்கு நீங்கள் கவனமாக இருங்கள், வெளியே சென்று விடாதீர்கள், உங்களுக்கு வெளியே சென்றால் ஆபத்து, உங்களுடைய உயிர் பத்திரம் என்று அழைப்புகள் பறந்து கொண்டே இருக்கின்றது. இவ்வாறு பிரித்தானியாவைச் சேர்ந்த ஒரு இளைஞர் ஒருவர் டிக்டாக்கில் பதிவு செய்திருக்கின்றார். இந்த இளைஞருடைய பதிவு எமக்கு என்னத்தை சொல்கிறது என்று சொன்னால், அந்த காலத்தில் யுத்த பூமி என்று சொன்னாலே எங்களுடைய நாடுதான், யுத்தத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் நாங்கள் தான், போராட்டம் என்றால் எங்களுக்குத்தான் தெரியும், இழப்புகள் என்றால் எங்களுக்குத்தான் தெரியும் என்று தாயகத்தில் இருக்கும் உறவுகளின் நிலை இருந்தது. இப்பொழுது அது மாறி இருக்கிறது. இக்கரைக்கு அக்கறை பச்சை என்பது போல ஒவ்வொரு நாடுகளிலும் போராட்டங்கள் வெடித்துக் கொண்டிருக்கின்றது. நாங்கள் அண்மையில் பார்த்தால் பங்களாதேஷில் பாரிய அளவு போராட்டம், அது மாணவர்களுடைய போராட்டம். அங்கேயும் பாரிய அளவு இழப்புகளை மக்கள் சந்தித்தார்கள், அரசாங்கமே மாறியிருக்கின்றது. இவ்வாறான ஆர்ப்பாட்டங்கள் இலங்கையில் மட்டும்தான் நிகழுமா என்பது இல்லை, வேறு நாடுகளிலும் இடம்பெறும் என்பதற்கு பங்களாதேஷ் ஒரு உதாரணமாக இருக்கின்றது. இந்த ஒரு நிலவரம் மாறும் முன்னர் பிரித்தானியாவில் கலவரங்கள், ஆர்ப்பாட்டங்கள் ஏற்பட்டது. ஏனென்று சொன்னால் துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் 3 பேர் உயிரிழந்திருந்தார்கள். இதன் காரணமாகத்தான் உயிரிழந்தார்கள் என்று ஒரு பெண்ணின் போலியான முகநூல் பதிவு, சமூக வலைத்தள பதிவுதான் இதற்கு காரணம் என்று அந்த பெண்ணை கைது செய்திருக்கின்றார்கள் என்பது பின்னர் வந்த செய்தியாக இருந்தது. ஆனால் அது மக்கள் அறியும் முன் ஆர்ப்பாட்டக்காரர்கள் அங்கே சொத்துக்களை சேதப்படுத்தி இருக்கின்றார்கள். வெள்ளை இனத்தவர்களை தவிர வேறு இனத்தவர்களை அடித்து துன்புறுத்தி இருக்கின்றார்கள், அவர்களுடைய சொத்துக்களை சேதப்படுத்தி இருக்கின்றார்கள். அதில் தமிழர்களுடைய சொத்துக்கள் கடைகளும் சேதமடைந்திருக்கிறது என்ற பதிவுகள் வெளியாகித்தான் இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் தான் தாயகத்தில் இருக்கும் உறவுகள் பிரித்தானியாவில் இருக்கும் உறவுகளுக்கு அழைப்பெடுத்து நீங்கள் வெளியே செல்லாதீர்கள், நீங்கள் பத்திரம், ஏனென்று சொன்னால் வெள்ளையர்களை தவிர வேறு இனத்தவர்களுக்கு அடிதான் அங்கே. அவ்வாறான ஒரு ஆபத்தான சூழ்நிலை நிலவியது பிரித்தானியாவில். அதனால் இங்கே இருக்கும் உறவுகள் பிரித்தானியாவில் இருக்கும் உறவுகளுக்கு நீங்கள் கவனமாக இருங்கள் என்று அழைப்படுத்த சொல்லியிருக்கின்றார்கள். அந்த காலத்தில் இங்கே இவ்வாறான சூழ்நிலை நிலவும் பொழுது வெளிநாட்டில் இருக்கும் உறவுகள் இலங்கையில் இருக்கும் உறவுகளுக்கு அழைப்படுத்து நீங்கள் கவனமாக இருங்கள் என்ற காலம் மாறி இப்பொழுது இலங்கையில் இருக்கும் உறவுகள் அங்கே எங்களுடைய உறவுகளுக்கு அழைப்பெடுக்கும் நிலைமை மாறி இருக்கின்றது. இதுதான் காலத்தின் மாற்றமாக இருக்கின்றது. சரி, பிரித்தானியாவில் மட்டும்தான் போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், குழப்பங்கள் இருக்கிறதா? இல்லை. இப்பொழுது ஆஸ்திரேலியாவிலும் எங்களுடைய உறவுகள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். அது தவிர உலகமே மூன்றாவது உலகப் போர் வருமா வருமா என்ற ஒரு சூழ்நிலையில் தான் இருக்கின்றது. அதனால் ஐரோப்பா கூட ஒரு யுத்த பூமியாகத்தான் இருக்கிறது என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதனால் உயிரை எடுக்கும் யமதர்மன் எங்களுடைய நாட்டில் இருந்தால் என்ன, வெளிநாட்டில் இருந்தால் என்ன, மரணம் என்பது வரும் என்றால் எங்கிருந்தாலும் அது வரும். பிரச்சனை என்பதை நாங்கள் சந்திக்க வேண்டும் என்றால் எங்கிருந்தாலும் நாங்கள் சந்திக்கத்தான் வேண்டும். ஜாதகத்தில் சிலர் சொல்லிக் கொள்வார்கள், பிறந்த இடத்தில் இருந்து கடல் தாண்டி சென்றால் ஜாதகம் மாறிவிடும், ஏனென்று சொன்னால் சூரிய உதயத்தின் நேரம் வேறாக இருக்கும் என்றெல்லாம் சொல்லுவார்கள். அதனால் தப்பித்துக் கொள்ளலாம், ஜாதகம் மாறலாம். ஜாதகத்தை நம்புவோருக்கு இது மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கும். மற்றும் ஒரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.